என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகிக்காக நீ ஏற்றுகின்ற தீபம் இப்படி மட்டும் எரிந்து விட்டது என்றால் இந்த வராகியானவள் நான் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்று அர்த்தம். அதே நேரத்தில் இன்று இரவு நான் உன்னுடைய கனவிலும் தோன்றப் போகிறேன் என்று அர்த்தம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் இருந்து உனக்கான நல்ல செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இந்த வெற்றி வராகி. என் பிள்ளையே, அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்கிறேன் என்பதனை நீ ஏறக்குறைய புரிந்து கொண்டிருப்பாய். அம்மாவின் அன்பு இந்த பஞ்சமியில் உன் இல்லத்தில் நடமாடும். இந்த தாயானவள் உனக்கு கொடுக்க நினைப்பதை சரியாக கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டிருப்பாய். உன்னோடு நான் இருந்து உனக்காக செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படித்தான் இனிமேலும் உனக்கான நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் நான் உருவாக்கி கொடுக்க போகின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதை உன்னிடத்தில் தருவதற்காக உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து விடும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஒட்டு மொத்தமாக உன்னிடத்திலேயே தந்துவிடும். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க இன்று இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கின்றேன். நீ ஏற்றுகின்ற தீபம் நான் சொல்வது போல எரிய வேண்டும். அதனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை சற்று கவனமாக கேள். நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை உணர்த்தும் என்பதனை சற்று கவனமாக நீ கேட்டாயானால் நிச்சயமாக உன்னால் எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்தி கொள்ள முடியும். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்கள் நீ வேண்டி விரும்பி நின்றிருக்கின்றாய். ஆனாலும் அம்மா அதை கொடுக்கவில்லை என்றதும் நீ பதற்றப்படாமலும் மனம் வேதனைப்படாமலும் நம் தாயானவளுக்கு சரி என்று தோன்றினால்தான் அவள் நமக்கு கொடுப்பாளே என்று சொல்லி என் பிள்ளை நீ அமைதியாக இருந்திருக்கின்றாய்.
நீ என் மீது கொண்ட உன்னுடைய நம்பிக்கையும் உனக்குள் இருக்கின்ற அந்த பொறுமையும் என்னை உன் முன்னால் நிறுத்தி வைத்திருக்கின்றது. இந்த வராகி உன்னை விட்டு ஒதுங்க நினைத்தால் கூட உன்னுடைய அன்பு என்னை உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வந்து விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அம்மா நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்காமல் இருந்து விடுவேனா? நீ என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதை உனக்கு தராமல் நான் சென்று விடுவேனா? என்ன வேண்டும் உனக்கென்று என நீ நினைக்கின்றாயோ அதை உன் வசமாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த விஷயம் இந்த வாழ்க்கைக்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்கின்றாயோ அந்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து கொடுக்கின்ற எல்லாவற்றையும் தெளிவாக பெற்றிட நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். தெய்வத்திற்கு தீபம் ஏற்றுகின்றாய், தெய்வத்தின் முன்னால் விழுந்து வணங்குகின்றாய். ஆனால் தெய்வம் உண்மையாகவே இந்த தீபத்தில் எழுந்தருள்கின்றதா, தெய்வம் நம்மை அன்போடு அரவணைக்கின்றதா என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ தெரிந்து கொள்ள நினைக்கின்ற விஷயங்களை பற்றித்தான் இன்று நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் நல்ல தீர்வு ஒன்று உனக்கு கிடைக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுது நீ அதனை தெளிவாக உணர்ந்திடத்தான் செய்வாய். நான் உன் தீபத்தில் காட்சி கொடுப்பவள். இந்த வராகிக்காக தீபம் ஏற்றுகிறாய் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் நான் உன்னுடைய தீப ஒளியில் காட்சி கொடுப்பதுதான். அம்மா எப்படி காட்சி கொடுப்பாள் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அம்மாவினுடைய முகம் உனக்கு தீபத்தில் தெரியும் என்று நம்பிக்கையோடு நீ வணங்குகின்றாய். அப்படி ஒருவேளை உன் தீபத்தில் இந்த தாயானவளினுடைய முகம் தெரியவில்லை என்றால் வேறு எந்த வகையில் நீ என்னை காண முடியும்? என் பிள்ளையே, உன்னுடைய தீபமானது ஓங்கி எரிய வேண்டும். நான் உன் தீபத்தில் எழுந்தருளி விட்டேன் என்றால் அந்த தீபச்சுடர் ஓங்கி எரியும். அப்படி ஓங்கி எரியும் பொழுது இந்த வராகி தீபத்தில் எழுந்தருளி விட்டாள் என்று என் பிள்ளை வஜ்ரகோஷம் அம்மா என்று சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும், வராகி நம் இல்லத்திற்குள் வந்துவிட்டாள், நம் தீப ஒளியில் அவள் காட்சி கொடுத்து விட்டாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
சிலர் சொல்வார்கள், தீபம் அமைதியாக எரிய வேண்டும், இப்படி ஓங்கி எரியக்கூடாது என்று. என் குழந்தையே, யார் வார்த்தைகளையும் கேட்க வேண்டாம். உன் தாயானவள் நானே சொல்கின்றேன் அல்லவா? எப்பொழுது உன் தீபம் ஓங்கி எரிகின்றதோ அப்பொழுது அந்த தீபத்தில் நான் இருக்கிறேன் என்று உனக்கு சொல்கின்றேன். அப்படியானால் அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் சரியாக உன் முன்னால் காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அதை உணர்ந்தாயானால் உனக்கு நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். நல்ல நேரத்தில் உனக்கான வாழ்க்கை உன் கைகளில் கிடைத்துவிடும். இந்த வராகியானவள் காட்டு பன்றியின் ரூபத்தில் உன் கனவில் தோன்றினேனானால் இந்த தேய்பிறை பஞ்சமியில் என்னுடைய ஒட்டுமொத்த ஆசைகளையும் நீ முழுமையாக பெற்று கொண்டாய் என்று அர்த்தம். நீ என் மீது கொண்ட அன்பினால் நான் உன்னை தேடி வருகின்றேன். நீ என் மீது கொண்ட அன்பினால் நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அம்மா இன்று உன் தீபத்தில் ஓங்கி எரிந்து உனக்கு அருளாசிகளை பொழிவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் உனக்காக நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள தெளிவாக இருக்கிறாய் என்பது உண்மை என்றால் அம்மாவின் அன்பு உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்னுடைய அன்பு உன் வாழ்க்கை முழுமைக்குமாக நிறைந்து நிற்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எந்த காலகட்டத்திலும் நான் உனக்காக வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதனை நீ தெளிவுபடுத்திக் கொள். மனநிறைவான வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் இப்படியே இந்த வாழ்க்கை இருக்காது என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி, எப்பேற்பட்ட சோதனைகளையும் கடந்து நீ பெற நினைக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அம்மாவின் அருளாசியோடு இன்று என்னை நீ கண்டுவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகின்ற அத்தனை சந்தோஷத்தையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன் கிடைக்கத்தான் போகின்றது. எத்தனையோ திருப்பங்களை தாண்டிய இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து உன் கைகளிலேயே கிடைக்கும் என் மறந்து விடாதே.
நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தருகிறேன் என்றால் அதை நீ பொக்கிஷமாக உன் வாழ்க்கையில் பார்த்து கொள்ள வேண்டும். அம்மா உன் இல்லத்தில் நிறைந்திருக்கிறேன் என்பதே உனக்கு கிடைத்த மிக பெரிய சந்தோஷமான செய்தி என்று நான் உணர்கின்றேன். மனநிறைவோடு இந்த பஞ்சமியில் எனக்கு தீபத்தை ஏற்று. அம்மா நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுத்து உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கு நல்லதொரு தெளிவை கொடுப்பேன். நீ தேடுகின்ற விஷயத்திற்கான நல்ல பதிலை உனக்கு கொடுப்பேன் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.